உலகமெங்கும் இருக்கக்கூடிய என் அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு தஞ்சை பழனி ராஜகுரு ஜோதிடரின் அன்பான வணக்கம். மிதுனம் ராசியில் ஜனனமான உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் என்னவெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். அதாவது ஒரு உண்மையான ஜோதிடம், நன்மையான ஜோதிடம், நம்பிக்கையான ஜோதிடம், உங்களுடைய வாழ்க்கையை வந்து வளப்படுத்தக்கூடிய ஒரு ஜோதிடம். நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன சின்ன விஷயங்களை வந்து நீங்கள் கடைப்பிடிச்சிங்கனாவே உங்களுடைய வாழ்க்கையில் வந்து வரக்கூடிய இன்ப துன்பங்கள் அத்தனையுமே வந்து பார்த்தீங்கன்னாக்க நமக்கு ஒரு நன்மையாக போகக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது மிதுனம் ராசியில் ஜனனமானாவே வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க நல்ல ஒரு அறிவாற்றல், புத்திசாலித்தனம் மிகுந்தவராக தான் இருப்பீங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க அதாவது அறிவு கடல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புதனுடைய ஆதிக்கத்தில் ஜனனமாயிருக்கீங்க நீங்கள். ஆகையினால உங்களுக்கு இயல்பாகவே வந்து பார்த்தீங்கன்னாக்க அடுத்தவர்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடியவர்களாகவே இருப்பீங்க. அப்படி ஒரு வரம் பெற்றவர்கள் நீங்கள். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு வந்து 12ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து குரு இருக்காங்க. உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் விரைய செலவு கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக தான் இருக்குது. பட் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அதை வந்து நீங்கள் சுப விரய செலவாக நீங்கள் வந்து செஞ்சீங்கன்னாக்கா உங்களுக்கு அது நன்மையாகவே உங்களுக்கு வந்து மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். கொஞ்சம் அலைச்சலையே கொடுக்கும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாம் வந்து ஒரு சுபகாரியங்களுக்காக வந்து நீங்கள் வந்து சென்று அலையலாம், சுபகாரியங்களுக்காக வந்து செலவுகள் செய்யலாம். இப்படியெல்லாம் வந்து செய்யும்போது நமக்கு ஒரு நன்மையான ஒரு நிகழ்வை நாம் ஏற்படுத்தி கொள்ளலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 12ஆம் இடத்துல வந்து செவ்வாயும் இருக்காங்க. அப்போ 12ஆம் இடத்துல செவ்வாய் குரு இருக்கும்போது குருமங்கள யோகம் ஏற்பட்டிருந்தாலும் கூட கொஞ்சம் நமக்கு வந்து சில இடர்பாடுகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக தான் இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்குது. இருந்த போதிலும் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஜனனகால ஜாதகம் நல்லா இருந்துச்சுனாக்கா இந்த கோச்சார நிலையை வந்து உங்களுக்கு ஒரு பெரிய பாதகமான ஒரு நிலையை கொடுக்காது. சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜனனகால ஜாதகத்தில் ஒரு குரு திசையோ நல்ல வந்து ஒரு சுக்கிர திசையோ நடைமுறையில் இருந்தால் அது ஒரு யோகமும் நன்மையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அது ஒரு பெரிய தாக்கத்தை கொடுத்து விடாது. அதாவது வந்து பார்த்திங்கனாக்கா குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலை உண்டு. அதனால் விவாதங்கள் வேண்டாம், கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கனாக்க திருமணங்கள் வந்து இந்த ஒரு காலகட்டம் குரு 12ல் இருக்கிறாங்க. 12ல் இருக்கும்போது பார்த்திங்கனாக்க நாம் வந்து திருமண முடிவுகள் கொஞ்சம் தாமதமான ஒரு நிலைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதில் வந்து நம்ம கவனத்தோடையும் எச்சரிக்கையோடும் வந்து நாம் நடந்து கொள்ள வேண்டும். அதே போன்று வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா குலதெய்வம் வழிபாடும் ஆலய வழிபாடு, நீங்கள் வந்து உங்களுடைய இஷ்ட தேவதை வழிபாடு இதெல்லாம் வந்து செஞ்சீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு நன்மையே நடக்கும். வியாழக்கிழமை அன்று குரு பகவானை வழிபடுவது மிகுந்த நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும்.
அதாவது வந்து இஷ்ட தேவதைன்னு சொல்லக்கூடிய தெய்வங்களை எல்லாம் நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா புதன் வக்ரம் பெற்றிருக்கிறாங்க. ஆகையினால வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் எல்லாமே வந்து அப்படியே இந்த ஒரு மாதிரியாக இருக்குது. இந்த மாதம் ஒரு செலவுகள் போகணும், கொஞ்சம் அலைச்சலை கொடுக்கணும், இப்படி தான் இருக்குது. எது எடுத்தாலும் ஒரு மீடியமான ஒரு நிலையாக தான் இருக்குது. பட் இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோச்சார நிலை கிரகத்தை வச்சு தான் இப்போ நம்ம சொல்கிறோம். அதாவது ஜனகால ஜாதகத்தில் உங்களுக்கு நல்லா இருந்து இப்போ நடக்கக்கூடிய திசைகள் நல்லா இருந்தால் கொஞ்சம் நன்மையாகவே நடக்கும். ஆகையினால இந்த மாதம் வந்து கொஞ்சம் உங்களுக்கு கவனத்துடையும் எச்சரிக்கையோடும் இருக்க வேண்டிய ஒரு காலமாக தான் இருக்குது. ஆகையினால வந்து பார்த்திங்கன்னா பொருளாதாரங்கள், பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவன எச்சரிக்கையோடு இருங்க. வேறு ஒன்றும் பெரிய ஒரு பாதகமான நிலை இல்லை, நன்மையே நடக்கும். கவனத்தோடு இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த மாதத்தினுடைய இது. இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு உண்மையான ஒரு ஜோதிடத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னாக்கா நீங்கள் அந்த போகர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உண்மை ஜோதிடம் எதுவோ அது வந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.